என்ன? நீங்க அவனை தொலைச்சிட்டீங்களா? நீங்க ரெண்டு பேரும் ஓடுவதில் அதிவேகமானவர்கள் ஆயிற்றே. ஆனா காடு அடர்ந்திருந்தது, போறதுக்கு நிறைய பாதைகள் இருந்தன. இத ஒரு சாக்காக சொல்றியா? ஹுக். இல்ல, ஒரு நிமிஷம். இங்க இருக்கிற இடத்த பத்தி உங்களுக்கு பழக்கம் இல்லைங்கிறத பார்க்கும்போது இது புரிந்து கொள்ளக்கூடியதுதான். ஃபு. அப்புறம் முன்னாடி நடந்த மேட்ச் பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க? குண்டானவனுடன் நான் விளையாடிய ராக் பேப்பர் சிசர்ஸ் விளையாட்டு. ஐயோ. சரி, நாங்க பார்த்ததுல அது நான் தோற்றுவிட்டேன். நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள். இதற்கு மேல் என்ன இருக்கிறது? ஆ கண்டிப்பா. ஆனா முதல் சுற்று மட்டும். நான் வேண்டுமென்றே முதல் ஆட்டத்தில் தோற்று பின்னர் தொடர்ந்து இரண்டு ஆட்டங்களில் வென்றதன் சுகத்தை அனுபவிக்க பெஸ்ட் ஆஃப் த்ரீ போட்டிகளை விளையாடுகிறேன். ஆனால் அந்த குண்டன் போட்டி முடிவதற்குள் ஓடிவிட்டான். அது பெஸ்ட் ஆஃப் த்ரீயா? இது ஒரு அவமானம். ஆனால் என் சந்தோஷத்தை கெடுத்ததற்கு நீங்கள் இருவரும் பொறுப்பு என்பதால் நீங்கள் என்னுடன் ஆட்டத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். தலைவரே. ஊ அதாவது ராக் பேப்பர் சிசர்ஸ். உங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு சுற்று. அந்த முதல் சுற்றில் நான் அவனை வெற்றி பெற அனுமதித்தேன். அதனால் மீதமுள்ள இரண்டு ஆட்டங்களில் ஒன்றில் நான் தோற்றால் நான் தோல்வியை ஒப்புக்கொள்வேன். ஆ ஆ என்னாச்சு? ராக் பேப்பர் சிசர்ஸ் என்பது அதிர்ஷ்டத்தை பற்றியதுதான். நான் அந்த பன்றியிடம் தோற்றதை நீங்கள் பார்த்தீர்கள் இல்லையா? ஓ ஓ அவற்றிலிருந்து எண்ணெய் கசிவதை பாருங்கள். இவற்றை நான் சாப்பிட்டு நீண்ட நாட்களாகிவிட்டன. எனக்கு இன்னும் சாப்பிட ஆசை. நீங்க இப்போது மேலிருந்து சாப்பிடலாம். மீதமுள்ளவற்றை நான் சொன்னது போல ஆவியில் வேக வைத்து பின்னர் சாப்பிட விரும்பும்போது சாப்பிடலாம். சரி சரி. இது மோமோஸ்குவையே. ஐயோ, மறுபடியும் இது ரொம்ப அதிகம். பரவாயில்லை, எடுத்துக்கோங்க. இது ஏழைகளுக்கான தானம். இந்த முறையும் இதை மஞ்சள் டிராகன் கோயிலுக்கு கொண்டு செல்ல வேண்டும். மறுபடியுமா? கடந்த வெள்ளத்தின் போது நீங்கள் நிறைய தானம் செய்தீர்கள். கவலைப்படாத, எனக்கு இப்படி செய்வதுதான் பிடிக்கும். ஹஹஹ. அப்புறம் உன் தலையை இழக்க விரும்பவில்லை என்றால் இப்போது கையை வெளியே இழு. மெதுவாக. அது நிறுத்து. இந்த இளைஞன் யார் என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியுமல்லவா? இது ஹுவாங் தாத்தா, காட்டு மூலிகை சேகரிப்பவர். எனக்கு கொடுக்கச் சொன்ன காட்டு ஜின்செங். பிரபு நாம் அவர்களே, இது உங்கள் பலத்தை மீட்டெடுக்க உதவும் என்று அவர் சொன்னார். ஓ, அதற்கு நான் வருந்துகிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் என்னுடைய பாதுகாவலர்களாக தங்கள் கடமைகளை கவனமாக செய்து கொண்டிருந்தார்கள். நான் புரிந்து கொள்கிறேன். எப்படியும் இதை எடுத்துக்கொள்ளுங்க. ஐயோ, நான் நன்றி.
ஆனால் இந்த ஹுவாங் தாத்தா யாரு? ஏன் அவர் எனக்கு இவ்வளவு விலை மதிப்பெற்ற ஒன்றை கொடுத்தார்? அவரை எனக்கு சுத்தமாக நினைவிலில்லையே. ஓ, உங்களுக்கா? அவர் உங்களை தனது உபகாரர் என்று அழைத்தார். உ- உபகாரரா? அவர் மனைவி இறந்தபோது அவருக்கு இறுதி சடங்குக்கு பணம் இல்லாததால் அவருக்கு கடினமாக இருந்தது. ஆனால் உங்கள் நன்கொடை அவரை காப்பாற்றியது. அதைத்தான் அவர் என்னிடம் சொன்னார். உ- உண்மையாவா? இருந்தாலும் இவ்வளவு சாதாரணமான ஒன்றுக்காக என்னை உபகாரர் என்று அழைப்பது, அது அவருக்கு ஒரு பெரிய விஷயமாக இருந்திருக்கலாம். மேலும் ஹுவாங் தாத்தாவை தவிர உங்கள் கருணைக்கு நன்றி தெரிவிக்க விரும்புபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களின் தர்மசாலிகளாக இருந்தாலோ இல்லாவிட்டாலும் கிராம மக்கள் என்னை சந்திக்கும்போது உங்கள் உடல் நலம் பற்றி அடிக்கடி கேட்கிறார்கள். எப்படியும் உங்களை பார்க்க விரும்புபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் குணமடைந்ததும் அவ்வப்போது கிராமத்துக்கு வாருங்கள். ம், ஆ, சரி, நான் குணமடைந்ததும் அதை பற்றி யோசிப்பேன். நிச்சயமாக. அந்த காட்டு ஜின்சிங் இறந்தவர்களை கூட உயிர்ப்பிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். எனக்கு கொடுக்கப்பட்டது என்பதால் நான் அதை சாப்பிடுகிறேன். காட்டு ஜின்சிங் என்பது உங்கள் குடும்பத்தினர் கூட பகிராத ஒன்று என்று யாரோ ஒரு முறை சொன்னார்களா? ஹே ஷே ஷே முட்டாள்தனமானவர்கள். அந்த ஏழை பாவிகள் எல்லோரும் அருவருப்பானவர்கள். மோன்சா. அவர்களுக்கு ஒரு கைப்பிடி நாணயங்களை வீசுங்கள். அவர்கள் உங்களுக்காக தரையில் குனிந்து வணங்குவார்கள். நீங்கள் பணத்தை எங்கே பெற்றீர்கள், ஏன் அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் என்று அவர்கள் ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த சில சில்லறை நாணயங்களுக்காக மட்டுமே அவர்கள் உங்களுக்கு திருப்பி செலுத்த விரும்புவார்கள். உபகாரர்கள் மற்றும் கருணை பற்றி பேசிக் கொண்டிருப்பது எனக்கு மயக்கத்தை ஏற்படுத்துகிறது. கடவுளே! காத்திரு, நான் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். பிரபு, நாம் பெரிய உபகாரர் என்ற என் நற்பெயரை பயன்படுத்தி கிராமத்திலுள்ள பெண்களை என் வழிக்கு கொண்டு வர முடியுமா? ஐயோ! ஓ, அது நன்றாக இருக்கிறது. நான் நாள் முழுக்க இங்கே அடைபட்டிருப்பது எனக்கு மிகவும் சலிப்பாக இருந்தது. சி. நான் குறைந்த பேர் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க மலைக்கு ஆழமெங்காவது. விடியற் காலையில் நான் எனக்கு தேவையானதை மட்டும் பேக் செய்து. இவ்வளவு நேரம் என்ன செய்தாய்? நீங்கள் வெளியில் சென்றிருந்த போது வந்த ஆர்டர்களும் வாடிக்கையாளர் பட்டியலும் இதுதான். மூன் கிரீக் பிரிட்ஜ் அருகிலுள்ள குடிசையில் வாழும் குழந்தைகளுக்காகவும் நான் கொஞ்சம் பேக் செய்திருக்கிறேன். எனவே அவர்களையும் சந்தித்து வாருங்கள். நான் மஞ்சள் டிராகன் கோயிலுக்கு செல்ல வேண்டியிருந்ததால் எனக்கு நேரம் பிடித்தது. மஞ்சள் டிராகன் கோயிலின் வயதான தலைமை துறவி மறுபடியும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய நேரம் வரவில்லையா? அவருக்கு இப்போது கொஞ்சம் மோமோஸ் சாப்பிட ஆசையாக இருக்கும். ஆம், அவர் விரைவில் செய்தி அனுப்புவார் என்று கூறினார். அந்த பழைய மோசடிக்காரன். அவர் எங்களின் மிகப்பெரிய வாடிக்கையாளராக இல்லாவிட்டால் நான் அவரை முழுமையாக வழிப்படுத்தியிருப்பேன். ஐயோ! அவற்றின் இரண்டு விரல்களும் விரிந்ததன் அவருடைய கட்டை விரல், மோதிர விரல் மற்றும் சுண்டு விரல் உள்ளே சுருங்கின. அதை நான் என் வாழ்நாள் முழுதும் மீண்டும் பார்க்கும்போது, நிச்சயமாக அது கத்ரிதான். அப்படியென்றால் அது எப்படி பேப்பராக மாறியது? அது நடக்க முடியாது இல்லையா? என்னவ? நான் என்ன நினைக்கிறேன்? அது தற்காப்பு கலை தெரிந்த ஒருவரின் உடலாக இல்லையே, தலைவரே. ஓ!
நாங்கள் முடிச்சிட்டோம். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு எல்லாம் கீழே விழுந்து செத்து கிடக்குறாங்க. அதுல ஒருத்தனை மட்டும் உயிரோட புடிச்சு ஹுஃப் ஹுஃப். நாங்கள் தங்கப்பெட்டியை கண்டுபிடித்தோம். ஆனால் அது ஏற்கனவே பாதி காலியாக இருந்தது. அவர் இந்த மாளிகையையும் அவருடைய பாதுகாவலர்களையும் வாங்க தங்கத்தை செலவிட்டிருக்கலாம். இந்த பயனுற்ற முட்டாள்களை வேலைக்கு அமர்த்த நீங்கள் கணிசமான தொகையை செலுத்தியுள்ளீர்கள். நீங்கள் செலவிட விரும்பினால் நீங்கள் பணத்தை செலவிட்டு நல்லவர்களை வேலைக்கு அமர்த்தியிருக்க வேண்டும். ஹே ஹியோபியோ, நீங்கள் நிறைய பயிற்சி செய்தீர்களா? நான் ராக் பேப்பர் சிசர்ஸ் பற்றி பேசுகிறேன். இப்போது திரும்பி பார்க்கும்போது நான் விளையாடியவர்களில் நீங்கள்தான் மிகவும் சிறந்தவராக இருந்தீர்கள் என்று நினைக்கிறேன். சில நேரங்களில் நான் தோற்கவும் நெருங்கிவிட்டதாக உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் என்னை அடித்தால் நான் உங்களை வாழ விடமாட்டேன். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆசையை வழங்குவேன். நீங்கள் கேட்பது எதுவாக இருந்தாலும் சரிதானே? வளர்ந்து விட்டாய் முதலாளி. கிடைத்தது, அது பெரிய விஷயமல்ல. சரி, அப்படியென்றால் ராக் பேப்பர் இப்படி இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன். ஹூ. எனக்கு பொருந்தாத ஆடைகளை அணிந்து வந்தேன். அது ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தது. இதை பற்றி நினைக்கும்போது நான் என் வாழ்நாள் முழுக்க உயிர் பிழைக்க மட்டுமே முயற்சி செய்துள்ளேன். நான் உயிர் பிழைக்க கொலை செய்துள்ளேன். நான் உயிர் பிழைக்க கொள்ளை அடித்துள்ளேன். நான் உயிர் பிழைக்க ஓடிவிட்டேன். உயிர் பிழை, உயிர் பிழை, உயிர் பிழை. நான் அந்த கும்பலில் இருந்து வெளியேறினேன் என்றால் அந்த வாழ்க்கையை என்னால் தாங்க முடியவில்லை. ஆனால் அது எனக்கு எந்த பலனையும் தரவில்லை. என் பழைய தோழர்கள் என் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள் என்று நான் மிகவும் பயப்பட்டேன். எனவே நான் அரிதாகவே நன்றாக தூங்கினேன். இறுதியில் நான் எல்லாம் சரி, இது என்னை போன்ற ஒருவனுக்கு பொருத்தமான முடிவு. எனக்கு சொல்ல எதுவும் இல்லை. என்னை கொல்லுங்கள் அல்லது சித்திரை வதுக்குங்கள். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஹியோபியோ ஹியோபியோ, உனக்கு என்ன ஆச்சு? நான் உன்னிடம் ஒரு ராக் பேப்பர் சிசர்ஸ் விளையாட்டை மட்டும் கேட்டேன். ஆனால் நீயோ யாருக்கும் புரியாத விஷயங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாய். வாருங்கள், நாம் இப்போது உன் முட்டை நீட்டு. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றால் தெரியுமா? இல்லை. என்ன? நான் பிறந்ததிலிருந்து இதுவரை இவ்வளவு சுதந்திரமாகவும் பற்றாகவும் உணர்ந்ததில்லை. ஒரு சிறிய குழந்தையின் மனவயது கொண்ட ஒரு பைத்தியக்காரனின் வலிந்த விளையாட்டுகளின் இந்த உணர்வை நான் அசுத்தப்படுத்த விரும்பவில்லை. குழப்பதை நிறுத்தி உன் முட்டையை நீட்டு நீசமே. இப்போது கூஹ். பெரிய ப்ரோ பிக்கியிடமிருந்து இதைத்தான் எதிர்பார்க்க முடியும். இவற்றை ஒரு கல்லால் அடித்தாலும் உடைவதில்லை. ம்ம் பிக்கி. எனக்கும் எனக்கும். ஹே, என்னை என்னவென்று அழைத்தாய்? குன் அண்ணா. மறுபடியும்? ஆ, அழகு அண்ணா. ஆஹா, ரொம்ப தூரம் போயிட்டு சிஸ். சில வால்நட்ஸ்களுக்காக உன் ஆன்மாவை விற்கப் போகிறாயா? சின், நான் அவற்றை சாப்பிட விரும்புகிறேன். கிராக். பருத்த அண்ணா. திருப்தி அடைந்தாயா? புஃப். இன்னும் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாமே. சி, இனித்த புசு புசு அண்ணா. அப்படியென்றால் அது சரியாக இல்லை என்றால் நான் அவற்றை சாப்பிடுவதை விட்டுவிடுவேன். நான் திருப்தி அடையவில்லை. ஆனால் நான் உங்களை விட்டுவிடுகிறேன். இதோ. எஸ். வெற்றி.
Walnuts walnuts. Cut. நீங்கள் வளர்ந்தபோது நல்ல வியாபாரிகளாக இருப்பீர்கள் இளைஞர்களே. ஹே! நான் அப்பாவிற்கு சிலதை ஒதுக்கி வைத்திருக்கிறேன். எனவே இந்த குழந்தைகளை சாப்பிடுங்கள். வாவ், மோமோஸ் மோமோஸ். முங்கி மோனன். இப்போது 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 மெதுவாக சாப்பிடுங்கள். அவசரப்பட்டு தொண்டையில் அடைத்துக் கொள்ள வேண்டாம். இதை திரும்ப திரும்பப் பெறுவது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அவை மீதமுள்ளதுதான். எனவே தயவு செய்து கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு சத்திரத்தில் உதவி வேண்டுமானால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் வந்து பாத்திரங்களை கழுவ உதவுகிறேன். செய்வேன். பாய் பாய். இனிமை புசு புசு. அண்ணா அண்ணா அண்ணா. ஆம், நான் விரைவில் மீண்டும் வருகிறேன். அரசு படைகளா? எதுவும் நடந்ததா? ஓ, இதோ நீ இருக்கிறாய். உங்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை போல. ஐயோ, என்ன நடந்தது? பிரபு நாம் அவர்களின் மாளிகையின் மீது கொள்ளைகள் இறங்கினர். பிரபு நாம் மற்றும் அவருடைய அனைத்து பாதுகாவலர்களையும் கொன்றனர். அவர்கள் மாளிகையை எரித்துவிட்டு தப்பியோடிவிட்டார்கள். என்ன? இந்த தாக்குதல் நடந்த விதம் பார்த்தால் குற்றவாளிகள் வெள்ளை மண்டை ஓடுகள் என்று அழைக்கப்படும் ஒரு கொடூரமான கொள்ளை கும்பலாக இருந்திருக்க வேண்டும் என்று கேள்விப்பட்டேன். அந்த கொள்ளைகளின் இடையில் அவர்களின் முதலாவர், குறிப்பாக ஒரு பைத்தியக்காரன் என்று பெயர் போனவர், அவர் மக்களின் வாழ்க்கையோடு பயங்கரமான விளையாட்டுகளை விளையாடுவார். யாமாகரம் வாங் ஆ.
அவர் ஒரு வக்கிரமான கொலையாளி. அவர் எப்போதும் தனது பாதிக்கப்பட்டவர்களுடன் ராக் பேப்பர் சிசர்ஸ் விளையாடிவிட்டு அவர்களை கொல்கிறார். அவர்கள் வெற்றி பெற்றால் அவர்களை வாழ விடுவதாக உறுதியளிக்கிறார். ஆனால் அவர்கள் தோற்றால் அவர்களை கொடூரமாக படுகொலை செய்கிறார். இதுவரை அவர் ஒவ்வொரு முறையும் வென்றாரா அல்லது அவர் தோற்றால் தனது வார்த்தையை காப்பாற்றுவதில்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று வரை அவரது கைகளில் சிக்கிய எவரும் உயிர் பிழைத்ததில்லை. அவர்களுக்கு என்ன ஆனது? கொள்ளையர்கள் யாரை கொள்ளையடிப்பார்கள் என்று பார்த்து தேர்ந்தெடுப்பதில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் பிரபு நாம் அப்படிப்பட்டவர். கடவுள் அவர்களை தண்டிப்பாராக.
இப்ப இவன் எங்க ஓடினா? கடைய மூடுற நேரமாச்சு. மஞ்சள் டிராகன் கோவில்ல எதையோ மறந்து விட்டதாக சொன்னான். அந்த உதவாக்கற ஹீரோ தூரத்திலிருந்து பார்க்கறான். வீடு எல்லாம் பத்தி எரிஞ்ச நிலைமையில தூள் தூளா கிடக்குது. அதுல சில மனிதர்கள் செத்து பிணமா கிடக்கறாங்க. அதை எல்லாத்தையும் வில்லன் குரூப்ஸ் பார்சல் பண்ணி எவிடன்ஸை அழிக்கும்போது ஹீரோ அந்த கூடத்துக்கு நடுவுல போவான். நிறைய மரங்களை தாண்டி வேக வேகமா போய் பெரிய சுவர் ஒன்னு இருக்கும். அந்த சுவரை அசால்ட்டுக்கு ஜம்ப் பண்ணி போவான். இந்த பாதுகாவலர்கள் என்னடா சத்தம் அப்படின்னு திரும்பி பார்த்தா பின்னாடி நம்ம ஹீரோ தான் நிப்பான். நீங்க தான் வெள்ளைத்தலைகள் சரியா? யா யார் நீங்க? நீங்க தான் இன்னைக்கு காலையில உங்க முகத்தை நான் பார்த்தேன். உங்க முதலாளி உள்ள இருக்கிறாரா? ஏதோ ம் ம் என்னது? யாரது? அவன் நம்ம ஆளுன்னு நினைச்சேன். வெளியில அந்த முட்டாள்கள் என்ன பண்றாங்க? குழம்பாதீங்கடா முட்டாளுங்களா. இவன் தான் என்னை காலை நாம பார்த்த மிட்டாய் டெலிவரி பையன். வெள்ளை தலைகள் பேரை அசிங்கப்படுத்தாம பின்னாடி போங்க. ஓ, அத அவன்தானா? அப்போ நீ என்னை அடையாளம் கண்டுகொண்டாய். <laughs> எங்களுக்கு ஆச்சரியம் கொடுத்தடா குண்டா. நான் சொன்னேன் பின்னாடி போ. ஏ இளைஞனே, இந்த நேரத்துல இங்க என்ன செய்கிறாய்? ஏதாவது டெலிவரி செய்யும்போது வழி தவறி விட்டாயா? ம் ஆ, காத்திரு. காரணம் யார் கண்டது உனக்கு தெரியுமா? நான் உன்னை மீண்டும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அதனால் நாம் ஆ நான் இங்கே வந்தேன். ஏனென்றால் நீ விளையாட விரும்புகிறாய் என்று கேள்விப்பட்டேன். ஸ்டோன் பேப்பர் சீசர் விளையாடுவதை மிகவும் விரும்புகிறேன். உனக்கு தெரியுமா, நான் யாரிடமும் தோற்றதில்லை. என்னது ஸ்டோன் பேப்பர் சீசர்? அந்த பைத்தியக்காரன். ஏ குண்டா, நீ யாருக்கு சவால் விடுகிறாய் என்று உனக்கு தெரியுமா? ஓய், இப்போது முதல் என் அனுமதி இல்லாமல் யார் சத்தமிட்டாலும் அவன் நாக்கை பிடுங்குவேன். அடடா, புரிகிறது. இப்போ எனக்கு புரிகிறது. அப்போ நான் தோற்றது தற்செயல் இல்லையா? ம மனசுக்கு என்னவோ போல இருக்கு, உனக்கு தெரியுமா? ஓ, அத பற்றி நான் கிட்டத்தட்ட தோற்றுவிட்டேன் உண்மையில். ஆமாம், அது ஒரு நெருக்கமான ஆட்டம் இல்லையா? மற்றும் நீயும் உன்னுடைய வெற்றியால் முழுமையாக திருப்தியடையாததால் தான் என்னை தேடி இவ்வளவு தூரம் வந்தாய், சரியா? நம்ம உண்மையான வல்லுநர்கள் தவிர வேறு யாரும் இந்த உணர்வை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சரி, இந்த வழியில் செய்வோம் என் நண்பா. இன்று நடந்த போட்டியின் முடிவையும் சேர்த்து மூன்றில் மெற்ற வெற்றி ஆட்டம். அப்போ நான் மீதமுள்ள இரண்டு ஆட்டங்களை வெல்ல வேண்டும். ஆனால் நீ ஒரு முறை வென்றால் போதும், அது முடிந்துவிடும். ம், புரிகிறது. நான் வென்றால் நீ நீதிமன்றத்துக்குச் சென்று உன்னையே ஒப்படைக்க வேண்டும். மற்றும் நான் தோற்றால் நான் உன்னை என்னை எதிர்த்து போராட அனுமதிப்பேன். எப்படி இருக்கிறது? விஷயம் என்னவென்றால், நான் என் மூளையை கசக்கினேன். ஆனால் உனக்கு கொடுக்க என்னால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. என்னிடம் இருப்பது நான் கற்றுக்கொண்ட சில தற்காப்புக் கலைகள் மட்டுமே. ம் ஓ, முதலடியை நான் உனக்கு கொடுக்க அனுமதிப்பேன் நிச்சயமாக. என்ன நரகம் சின்னவனே! ஐயோ, ஆ, ஏன் நான் இதை சீக்கிரம் உணரவில்லை? இந்த கழுதை இவ்வளவு பெரிய உடலை கொண்டிருந்தும் அந்த குப்பையை கடந்து நடக்கும்போது ஒரு சத்தமும் எழுப்பவில்லை. மற்றும் இன்று காலையிலும் அவனும் புரிகிறது. அப்போ நீ தற்காப்பு கலைகள் கற்றுக்கொண்டாயா? அரைகுறையாக இல்லை. ஹேய், சரி சரி, நான் உன் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்கிறேன். துள்ளி குதிக்கும் ஒரு புதிய மீனை வெட்டுவது சோர்ந்த மீனை விட மிகவும் வேடிக்கையாக இருக்கும். தயாராயன் நண்பா? ஆமாம். குண்டா, நீ இன்று காலை செய்த தந்திரம் என்னவென்று எனக்குத் தெரியாது. ஆனால் இந்த முறை அது வேலை செய்யாது. அப்போ ஸ்டோனா பேப்பரா? ம் ஏ நீ.